இந்தாங்க மாமா, டீ நல்லா சூடாக போட்டிருக்கேன். தலைவலிக்குது சொன்னீங்களா, இஞ்சிலாம் நச்சு போட்டு நல்லா போட்டிருக்கேன், குடிங்க. அத்தை போய் என்ன போட்டு தராங்க, நான் போட்டு தரத பாருங்க எப்படி இருக்குன்னு, தலைவலி உடனே கேட்கும்.
நீ எதுக்குமா இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? உன்னை தான் எந்த வேலையும் பார்க்காதுன்னு சொல்லியிருக்கல்ல. எங்க அவ, எங்க அவ, என்ன பண்றா? போய் தூங்கிட்டல?
அதை என்ன மாமா நின்றுக்கிட்டு டீ தானே போட்டு, இது ஒரு பெரிய வேலையா? பாவம் அத்தை காலிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் தான் வாசு கூட்டிக்கிட்டு இருக்காங்க. வாசு கூட்டி அந்த பக்கம் புல்லு இருக்கான், அதை அப்படியே இழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் அன்னைக்கு போட்டேன், அத்தை கிட்ட சொல்லலை. பாவம் அவங்களும் வேலை பார்த்துக்கிட்டே தானே திட்டுறாங்க. சொல்லியிருந்தா அவங்களே போட்டிருப்பாங்க. இந்த டீ போடுறதுக்கெல்லாம் போய் அவள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பேன். டீ தானே, இது கூட போட மாட்டேனா, நீங்கள் குடிச்சு பாருங்க, தலைவலி உடனே நிற்கும்.
இல்லை, நீ ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தேன். வேற என்ன, நீ டீ போட்டாதான் தலைவலி உடனே நிற்குமே, அது எனக்கு தெரியாதா? என் மருமக போட்ட டீ எப்படி இருக்குன்னு.
இங்கே ஒரு மனுஷி வந்து அரை மணி நேரமாக நிற்கிறேன், ஆளே கண்டுக்கல. இங்கே மாமனும் மருமகளும் அப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்கியே? வாம்மா, இப்போதான் உனக்கு வலி தெரிஞ்சிச்சா? நான் சொல்லி 2 நாள் ஆச்சு, இப்போதான் வார ஆடி அசைஞ்சு.
ஆமாம் மீனா, அவற்றையெல்லாம் பேசாத, தங்கச்சிட்டெல்லாம் பேசக்கூடாது சரியா? நானும் 2 நாளுக்கு முன்னாடியே வா வந்துட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னா அங்கேயே இருந்து அங்கேயே போயிட்டு குளிச்சுட்டு வரக்கூடாதான். இப்போதே வாராங்க, நீ பேசாத.
இன்னொரு பேர் கூட்டு சேர்ந்து பண்ணுறீங்களா? போங்க, பேசலைன்னா போங்க. நான் போய் எங்கள் அண்ணிட்ட கமலாட்ட பேசுவேன். நீங்கள் பேசலைன்னு அப்படியே எனக்கு ரொம்ப நட்டமாக போச்சு. போவீங்களாங்க, நான் உங்களை பார்க்க வந்து, நான் அண்ணியும் பேர பிள்ளைங்க பார்க்க வந்து, உங்களை யாரை பார்க்க வந்தேன்? உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. எங்கள் அண்ணியார் கமலா அண்ணியார் எங்கே இருக்காங்க? அவங்கள பார்த்ததே ரொம்ப நாளாச்சு. கிறங்கி போயிட்டாங்களோ என்னமோ, என்னை பார்க்காம. நானும் வந்து ஒரு மாதம் ஆச்சு. அவங்களுக்காக கோழி அடிச்சு வேற கொண்டு வந்திருக்கேன். பாவம் வேலை பார்த்து களைச்சி போயிருக்காங்க. நீங்கள் நல்லா உட்காந்த இடத்துல தானே திங்கிறீங்க. நான் போய் உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வரேன். என்ன மாமா அது புதுசு புதுசாக நடக்குது எல்லாமே. அடிச்சுக்கு நாராக இப்போ பாசமலை பொழிகிறாங்க, கிறங்கிடுவாங்களாமே. பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு ஆயிட்டாங்க அத்தையை. முன்னாடி அத்தை வடு வடுன்னு விழுவாங்க சிடு சிடுன்னு. இப்போ நல்லா பாசமாக பேசவும் எல்லாம் அசால்ட்டாக போச்சு.
ஆமாம் மீனா, சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது சந்தோஷப்பட்டுக்கலாம். இருந்தாலும் நம்மளை பற்றியா நம்மளை கண்டுக்கவே இல்லை. கோழி அடிச்சு கொண்டு வந்திருக்காங்க, எப்போ நமக்கு தானே ஃபஸ்ட்டு தருவா. இப்போ பார்த்தியா கொண்டுட்டு ஓடிட்டா, வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்குற, நீங்கள் சும்மா தானே இருக்கீன்னு இப்படி திமிரு பற்றியா? இங்கே வரட்டும்.
எங்கள் அம்மாட்டையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாவே மாமா இருக்கணும். ஆளுக்கு எத்தாப்புல மாறிக்குது பற்றியெல்லாம். சரியான ஆளுதான். இவ்வளோ நேரம் நல்லா இவ்வளோ நாள் நல்லா பேசாமல் சண்டை போட்டுருக்கும், நம்மளை பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு, தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நல்லா ஒரு ஆசையானு நம்மளை கழட்டி விட்டுருச்சு பற்றியெல்லாம். எவ்வளோ பெரிய விஷக்கிருமி.
ஆமாம் மீனா, ஆத்தாடி விசக்கிருமியா? அப்போ நீ எங்கள் குடும்பத்தில சேர்த்து சொல்லுவ?
ஐயே, குடும்பத்தில் நாயா உங்களையெல்லாம் சொல்லுவேனே? எங்கள் அம்மா மட்டும்தான் சொன்னேன். எங்கள் அம்மாவுக்கு தான் எப்படியோ கடந்து ஒட்டிக்கிச்சு, யாரோ ஒட்டி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி நீ போம்மா, போய் நம்ம போய் காப்பி கூட எனக்கு இப்போ வேணாம். போய் அவ ரசத்தை காலி பண்ணிடுவா. அந்த கமலா இருக்காளே, கோழி ரசத்தெல்லாம் பார்த்தா அதுவும் உங்கள் அம்மா சூப்பராக வேற வைப்பாளா, அப்படியே காலி பண்ணிடுவா. நம்மளும் போய் சாப்பிட்டு வந்துடுவோம்.
நமக்கு வைக்காம அப்படியே சாப்பிட்ருவாங்களா? சாப்பிட்டு தான் பார்க்கட்டும். நான் வீடை ரெண்டாக்கிறேன் மாட்டேன். எங்கள் அம்மா எப்படியும் கோழி அடிச்சு 2 கோழியாச்சும் அடிச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நாளாச்சுல வந்து அங்கே ஒரு ஆளை கோழி அடிச்சு இங்கே போது வச்சிருக்கோம், அடிக்காம நமக்கு தான் கொண்டு வந்திருக்கோம்.
சரிம்மா, போய் சத்து ரெஸ்ட் எடு, கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுட்டு அப்புறமா சாப்பிடலாம்.
என்ன கமலாண்ணி, நீங்கள் கீழே புல்லு வெட்டிக்கிட்டு இருக்கீங்க, நான் மீனா இங்கே பார்த்தா மேலே வந்து நிற்கிறியா? வீடு பூரா தேடிட்டு இப்போ மேலே வரேன்.
வாங்க அத்தாச்சி, இப்போதே மாதிரி நான் 2 நாளைக்கு முன்னாடியே வர சொன்னால வந்து இருந்துட்டு போயிட்டு அப்புறம் மறுபடியும் வரலான்னு. இப்போதே மாதிரி உங்க மேலே நான் கோவமா இருக்கேன், போங்க.
ஆனால் வர முடியல, அதே நான் சொன்னேன்ல, உங்களுக்காக நான் கோழி அடிச்சு கொண்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடலாம். உங்களை வாரத்துக்கு முன்னாடி ஒரு கட்டு கட்டிடலாம், அப்புறம் மறுபடியும் ரவுண்டு போகலாம்.
கோழி அடிச்சு கொண்டு வந்தீங்களா? ஒரு ஃபோன் போட்டு சொல்லிடக்கூடாது. நல்ல வேலை, வயிற்று பசிக்குதே சாப்பிட்லாம்னு நினச்சேன். நல்ல வேலை அதுக்கு முன்னாடி வந்துட்டியே. முன்னாடியே சொல்லக்கூடாது, உங்களை வேறு திட்டி போட்டானே. நல்லா 2 கோழி 3 கோழியாக அடிச்சு கொண்டு வந்திருப்பீங்களே.
ரெண்டு கோழி தான் எடுத்து கொண்டாந்து இன்னும் ரெண்டு திட்டிட்டு இன்னும் 2 வாரம் கழிச்சு மறுபடியும் அடிச்சு கொண்டு வரோம். ஒரே தான் அடிச்சு கொண்டாலும் சாப்பிட முடியாது. ரெண்டு நேரத்துக்கு சாப்பிடலாம், அதுக்கப்புறம் கீழே தானே தூக்கி ஊற்றுவோம். அதனால தான் ரெண்டு தான் அடிச்சு கொண்டு வந்து. வாங்க சாப்பிடலாம், சுட சுட இருக்கு.
சரி வாங்க, முதல்ல உங்களுக்கு வந்து டீ போட்டு தரேன். அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுவோம். இப்போ காலைல டீ குடிச்சேன். அதே வாசல் கூட்டிட்டு புல்லெல்லாம் இழைச்சிட்டு இங்கிட்டு வந்து பார்த்தேன் தண்ணி இருக்கான்னு, செடிக்கெல்லாம் காஞ்சி போச்சான்னு. நீங்கள் வந்து டீ. சரி வாங்க, சாயங்காலமாக தண்ணி ஊற்றுவோம்.
அப்புறம் கோயிலுக்கு வேறு போய் பொங்க வைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் போயிட்டு வந்துருமா? எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்க, ஒரு நாள் போயிட்டு வந்துருவோம்.
ஆமாம், அதே தான் நானும் நினச்சேன். குலசாமி கோயிலுக்கு போய் ஒரு பொங்க வச்சுட்டு வந்துடணும் போகிறோம் போகிறோம்னு நினைக்கிறது ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துருது. இந்த தடவை எப்படியாச்சும் போயிட்டே வந்துடணும். ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்கல, போய் கும்பிட்டுட்டு தான் வரணும் கண்டிப்பாக.
அதே தான் நானும் நினச்சிக்கிட்டே வந்து நல்ல வேலை நீங்களே நினச்சிட்டே ஒரு நாள் போயிட்டு வந்துருவோம். எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கும்போது இவளுக்கும் இப்போ தானே 2 மாதம் ஆகுது, ஒரு 4 மாதம் ஆகட்டும், 2 மாதம் கழிச்சு போயிட்டு வந்துருவோம். அதுக்குள்ளே வேலையும் வந்துடும். போயிட்டு வந்துட்டா கரைச்சி இல்லாமல் வேலைக்கு போவா. அப்புறம் டெலிவரி எப்போ லீவ் போட்டுக்குவா.
ஆமாம், டெலிவரிக்கு தான் லீவ் அவங்களே கொடுத்துருவாங்களே, பாதி சம்பளம் கொடுத்தா லீவு கொடுத்துருவாங்களே, அப்புறம் என்ன நமக்கு கவலை.
சரி வாங்க, எனக்கு உங்கள் கையால் ஒரு டீ போட்டுதாங்க. வாங்க, குடிச்சு ரொம்ப நாளாச்சு. என் மக கையால் குடிச்சு குடிச்சு நாத்து கெட்டு போச்சு.
நல்லாதான் ஐஸ் வச்சு கற்றுக்கிட்டே வாங்க. காலையில் போன மனுஷன்னு இன்னும் ஆளை காணோம். நான் 2 நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். சொல்லுவார் சொல்லுவார்னு எதுவும் தெரியாத மாதிரியே நடிக்கிறாரு. உண்மையாகவே தெரியாதா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறாளா? இவளும் இந்த போயிட்டு சொல்கிறோன்னு சொன்னால் அவளும் சொல்லலை. அந்த சாமியாரை பார்த்து எல்லாம் நம்மளை ஏமாத்துறவங்களாவே இருக்காங்க.
என்னம்மா தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? இல்லை உன் மகன் எதுவும் ஃபோன் பண்ணி வரேன்னு சொன்னால இப்படி தனியாக புலம்பிக்கிட்டு வாசலே பார்த்துக்கிட்டு இருக்கியே?
அது ஒன்றும் இல்லைங்க, உங்களை பார்த்து தான் எப்போ வருவியே எப்போ வருவியேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
என்னையா பார்த்துட்டு இருந்தா? என்னையெல்லாம் அப்படி நீ எதிர்பார்க்க மாட்டியே. எதுவும் ஆக வேண்டிய காரியம் இருந்தால் தானே பார்ப்பேன்.
இல்லை, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையே. அதை பற்றி 2 நாளாக கேட்கலாம் கேட்கலான்னு நினைக்கிறது, லேட்டாக வந்து தூங்கிடுவீங்களா, அதோட மறந்துடுவேன். இன்றைக்கி சரி காலையிலே கேட்டுருந்தேன், வெயிட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தேன். உங்கள் தங்கச்சி வீட்லலாம் ஏதோ விசேஷமா?
விசேஷமா? என்ன விசேஷம்? ஊரில் திருவிழாவும் முடிஞ்சிருச்சு. வேறு விசேஷம் என்ன? கல்யாணம் காட்சினே காது குத்தும் யாருக்கு வைக்க போகிறாங்க? வேற ஒரு விசேஷமும் இல்லையே. என்ன விசேஷம் தெரியலையே.
அப்படியே தெரியாத மாதிரியே நடிக்கிறியே. உங்கள் தங்கச்சி மருமக கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சா, மாசமாக இருக்காங்களாம், ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்கு, உங்களுக்கு சொல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் அப்படியே போய் பார்த்துட்டு தெரியாமல் வந்துருப்பீ என்று சொல்லாமல் நடிக்கிறியே.
அட ஆமாம், அன்னைக்கு இந்த பக்கத்து வீட்டு அண்ணன் தான் சொன்னார், என் தங்கச்சிட்ட நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நான் போகிறதில்ல, அவளும் ஃபோன் பண்ணுறதில்ல. போய் பார்க்கணுன்னே ஆசை. எங்கே நீ திட்டுவி, அதனால தான் நான் போகல.
இதுக்கெல்லாம் நான் போய் திட்ட போகிறேன். நாங்கள் நாளைக்கு நம்ம மகளுக்கு ஒன்றுன்னா வர மாட்டாங்களா? வாங்க ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம்.
என்னடி நீனா பேசுவ, ஆச்சரியமா இருக்கே. எப்போ இன்னைக்கு போமா நாளைக்கு போமா?
இப்போ அப்போ தான் இருக்கியே போல், நாளைக்கு போயிட்டு வந்துடலாம். வரும்போது சாயங்காலம் போய் பழம் வேறு என்ன வாங்கணும், ஹார்லிக்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. போகும்போது எடுத்துகிட்டு போகணும் சரியா? அப்புறம் ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க, மறந்துடாமல்.
என்னடி பார்வதி இப்படி மாறிட்டே? இந்த மனமாற்றத்துக்கு காரணம் என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, பாவம் புண்ணியம்னு போய் பார்த்துட்டு வருவோம். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன சொன்னால் சொல்ல போகிறேன்னா எல்லாத்துக்குமே என்னை கெட்டவங்களாவே நினச்சிக்கிட்டே இருக்கீங்களோ? எனக்கு நல்ல மனசு இருக்குது, நான் ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று தானே வச்சுருக்கேன். சரி நாளைக்கு போயிட்டு வந்துடும். சாயங்காலம் போய் மறக்காமல் எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்படியே பூவும் வாங்கிட்டு வந்துருங்க. நான் சொல்லலைன்னு அப்படியே மறந்துட்டு வந்துடாம.
சரி சரி, நான் சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அவளை நம்பலாமா வேணாமா? திடீர்னு அவளே கேட்டு அவளே கூப்பிட்டு அவளே எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி போகலான்னு சொல்கிறா. என்ன எதுக்காக இப்படி பண்ணுறா அந்த லீவு? இப்படிலாம் பண்ண மாட்டாளே, சிறு சிறுன்னு மூஞ்சி தானே காட்டுவா. அங்கே போய் எல்லாரையும் திட்ட போகிறாள் என்னன்னு தெரியல. சரி போய் தான் பார்ப்போம். அப்படியே போகிறதுக்கான வாய்ப்பாச்சும் கிடச்சில்ல, போய் பார்த்துட்டு வருவோம்.
இவங்க நல்லா இருக்கிறத பார்க்க நான் வேறு போகணுமா? இவங்க நாசமாக போகணும். முதல்ல அவங்க காலடி மண்ணை எடுத்தாந்து தூத்தி விடணும் முதல்ல. அப்போ தான் அவங்க நாசமாக போவாங்க. அவங்களுக்கு போய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னு இந்த மனுஷனுக்கு எம்புட்டு பெரிய கொண்டாட்டம். உடனே கிளம்புவோம்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு போமான்னு கேட்குறாரு. அதை எப்போ அப்போன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு போல சேர்றதுக்கு. அவங்கள ஏதாச்சும் ஒரு பழி பண்ணாதே நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இவங்க நல்லா ஆகிட்டே போகிறாங்க. நல்லா கீழே கிடந்தவங்களாம் மேலே ஏறிக்கிட்டே போகிறாங்க. நம்ம மேலே இருந்தவங்களாம் கீழே போய்கிட்டே போகிறோம். ஒன்றும் இல்லை, வருமானமும் ஒன்றும் வர மாட்டேங்குது. செலவுதான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வந்தனா என் வயித்தெரிச்சல் கொட்டிக்கிறா. வந்து வீட்டில் இருட்டுன்னு உங்கள் அப்பா மிச்சம் கேட்டுட்டு அங்கேயே போய் கிடக்குறா. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும். இந்த பிருந்தா வந்துட்டு போனால் சாமியாரை பார்த்து சொல்கிறோம். அதோட அவளையும் ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம், செத்து கித்து போயிட்டாலோ என்னமோ. யார் என்னத்தை சொல்கிறது? என் வயித்தெரிச்சல் என் நேரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து நிற்கிது. அடுப்பில் குழம்பு போட்டுருந்து இந்த தீ பிடிச்சிருச்சு போல், வாசம் வந்துருச்சு. இந்த மனுஷன்ட்டு பேசிக்கிட்டே அதை மறந்துட்டேன். ஒன்று செஞ்சால் இன்னொன்று மறந்து போய் வயசாக சாக எல்லாம் போயிடுச்சு. வயசான யாபக மறதி அதிகமாக வரும்ல, கண்ணு தான் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே யாபக மறதி அதுக்கு மேலே வருது.
பார்வதிக்கா.
வாடி, உன்னை இப்போ தாண்டி திட்டிக்கிட்டே இருந்தேன். இவ ஒருத்தி 2 நாளாச்சும் வந்துட்டு போயிட்டு சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னேன். அதோட செத்துக்கிட்டு போயிட்டே என்ன இருந்தேன். இப்போ தான் உன்னை திட்டிக்கிட்டே இருந்தேன்.
என்னக்கா இப்படி சொல்லிவிட்ட? அந்த சாமியார் ஊருக்கு போயிட்டாரா? நம்ம நேரம் பாருங்க, அவர் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா? அதே சொன்னால் நீங்கள் திட்டுவீங்களே, 2 நாள் கழிச்சு போய் சொல்லுவோம் பார்த்து இந்த திட்டு திட்டிருக்கீங்க. நான் சாப்பிடும்போது எனக்கு புறையேறிச்சு. அப்போவே நினச்சி நீங்கள் தான் திட்டுறீன்னு. அதே வேகமாக ஓடியாந்தவங்க சொல்லலாம்.
என் நேரம் தாண்டி எங்கே போனாலும் என்னை சுற்றி சுற்றி அடிக்குது. உனக்கு என்ன வேறு யாருமே தெரியாதா? அந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் தெரியுமா?
இன்னொருத்தர் தெரியும், அவர் எப்படின்னு தெரியல, நல்லவங்களுக்கு மட்டும்தான் செய்வாராம். சரி நம்ம போய் பேசி பார்ப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வேறு ஐடியா பண்ணுறேன். நீ எனக்கு ஒரு மருந்து மட்டும் மெடிக்கலில் வாங்கியாந்து வந்துரு, சரியா? நான் மெடிக்கலுக்கு போய் வாங்கினா என் வீட்டுக்காரர் சந்தேகம் வரும். நீ வாங்கியாந்து சாயங்காலம் அவர் இல்லாதப்போ ஒன்றாந்தா, சரியா?
சரிங்கக்கா, என்னக்கா பண்ண போறீங்க?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், நீ வாங்கிட்டு வந்து மட்டும் தா.
சரிங்கக்கா. இந்த அக்கா என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே, மருந்து வாங்கிட்டு வர சொல்லுது, எதுக்குன்னு தெரியலையே. கலந்து கிலந்து எதுவும் கொடுக்க போதா, உசுறு எடுக்க போதான்னு தெரியல. சரியான ஆளாக தான் இருக்கும் போல். சரி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
என்னடி அங்கே முணுமுணுங்கிற? காசு தானே, நீ வாங்கிட்டு வாடி. காசு எவ்வளோ இருந்தாலும் 1000 ரூபாயா இருந்தாலும் நான் தரேன்.
அது இல்லைக்கா, என்ன மருந்துன்னு தெரியல, நீ என்ன பண்ண போகிறேன்னு தெரில. அதையும் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் இல்லை, என்னன்னு தெரியாமல் மருந்து மட்டும் வாங்கிட்டு வான்னு சொல்றியா? எனக்கு மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதையும் யோசிச்சுட்டு இருந்தேன், வேறு என்ன.
எல்லா வெங்காயத்தையும் உங்கள்ட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க. போடி சொல்லிட்டு சொன்னாலே விளங்க மாட்டேங்குது. சொல்லாமல் தான் செய்யணும். நான் செஞ்சுட்டு அப்புறம் நடந்தால் சொல்கிறேன், சரியா? ஓ வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வா. திடுதிப்புன்னு ஆள் இருக்கும்போது வந்து மாட்டி விட்டுறாரு.
இவங்க குடும்பத்தை நாசமாக்கி சந்தோஷப்படலான்னு பார்த்தா இவங்க நம்மளுக்குள்ளே வேலை சொல்கிறாங்க. வேலை சொன்னாலே நமக்கு ஆகாது, வேலை பார்க்க பிடிக்காம அங்கிட்டும் இங்கிட்டும் திரியிறோம். இவங்க நம்மளுக்கே வேலை செய்கிறாங்க. மெடிக்கலுக்கு அவ்வளோ தூரம் நடந்து போகணும் வலிச்சுக்கிட்டு நம்மளை வாங்கிட்டு வர சொல்கிறது, காசும் தரல, தரமா தராதுன்னு தெரியலையே. பேசாமல் அவங்க பக்கமே போய் சேர்ந்துடலாம் போல். நல்ல சாப்பாடு போனால் டீ போட்டு தருவாங்க. இங்கே வந்தால் ஒன்றும் தர மாட்டேங்குது. சிறு சிறுன்னு விழுகுது, பேசுது. இதில் நம்ம செத்து போயிட்டோம் வேறு சொல்லியிருக்கு. அதை நம்மள்ட்டே சொல்லுது. எம்பிட்டு திமிரு பற்றியா, இதுக்கெல்லாம் மருந்தே வாங்கி வந்து கொடுக்கக்கூடாது. என்ன மருந்து இல்லை, மெடிக்கல் கார்ட்டை கேட்கணும் முதல்ல. தெரியாதனமாக வந்து மாட்டிக்கிட்டு இங்கே வேலை வாங்கியே சாவுறாங்க நம்மளை. இன்னும் என்னென்ன வேலை வாங்க போதோ, என்ன செய்ய போதோ தெரியல. மாட்டிக்கிட்டால் நம்மளை மாட்டி விடாமல் இருந்தால் சரிதான். நம்ம மாட்டினா நம்மளே நம்மளை கூண்டில் ஏற்றிடுவாங்க.
என்னம்மா புதுசாக அந்த பக்கம் வந்திருக்க? நான் இருக்கும்போது நீ வரவே மாட்டே. கோழி முட்டியாச்சே நீ, என்ன உனக்கு என்ன இங்கே வேலை?
ஒன்றும் இல்லைண்ணே, மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு, அதையும் வாங்கலான்னு வந்தேன்.
மிளகாத்தூள் வாங்குறதுக்காக பக்கத்து ஊர் வரைக்கும் வந்திருக்கியா நீ? ஏன் அங்கே உங்கள் ஊரில் பக்கத்தில் வீடே இல்லையா?
இல்லைண்ணே, பக்கத்து ஊர்னா இந்த பக்கம் 4 அடி எடுத்து தான் பக்கத்து ஊர் வந்துடுது. எங்கள் வீட்டு பக்கத்தில் வீடு தான் இருக்குது. இருந்தாலும் அவங்கெல்லாம் ஒழுங்காக பேச மாட்டாங்க. அக்கானா நல்லா தரும், நல்லா பாசமாக பேசும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அக்காட்டையும் இல்லை. சரி, நான் போகிறேன், இன்னொரு நாள் வரேன்.
கோழி முட்டி எதுக்கு வந்துட்டு போகுதுன்னு தெரியலையே. இது வந்தாவே குடும்பத்தை நாசமாக்கிருமே. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பிளான் போடுறார்கள். இவ வேறு நாளைக்கு போகும்னு சொல்லியிருக்கா. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். இவ மேலே ஒரு கண்ணு வைக்கணும். இவ அடிக்கடி வந்துட்டு போறாளோ நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம இல்லாத நேரமாக வந்துட்டு போறா போல. வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல வீட்டை. நம்ம வீட்டை கவனிக்காம இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் புரியுது.